Hi students, welcome to Mmaths. aaram vaguppukanithamparuvam3 இயல் ரெண்டு முழுக்கள் இவற்றை முயல்க. பக்கம் எண் முப்பத்தி ஒன்று. பின்வரும் எண்களை வாய்மொழியாக படிக்கவும். இது வந்து வாய்மொழியாக படிக்க சொல்லியிருக்காங்க. வாய்மொழியாக எப்படி படிப்போம் நம்ம? ப்ளஸ் இருபத்தி நாலுன்னு சொல்லுவோமா? ப்ளஸ் இருபத்தி நாலு இல்லைன்னா என்ன சொல்லலாம்? மிகை எண். இருபத்தி நாலுங்கிறது என்ன? மிகை எண்ணுன்னு சொல்லலாம். மைனஸ் பதிமூணு என்னன்னு படிப்போம்? மைனஸ் பதிமூணு. இன்னொன்று என்ன சொல்லலாம்? இதுக்கு மைனஸில் உள்ளதுக்கு என்ன சொல்லுவோம்? குறை முழு இல்லை குறை எண், அது மாதிரி சொல்லலாம். மைனஸ் ஒன்பது, அது குறை எண் இல்லைன்னா மைனஸ் ஒன்பதுன்னு படிப்போம். எட்டு முன்னாடி எந்த அடையாளமுமே இல்லை அப்படின்னா நம்ம ப்ளஸ் இருக்கிறதா தான் நமக்கு அர்த்தம். சரியா? எட்டுங்கிறது என்னது? மிகை எண். ஒரு எண்கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும். ஒரு எண்கோட்டை வரைஞ்சு பின்னாடி உள்ள முழுக்கள்லாம் வந்து குறிக்க சொல்கிறாங்க. நான் இங்கே மேலே புக்கில் இருக்குல்ல அந்த எண்கோடை எடுத்துக்கிறேன். நீங்கள் எண்கோடு வரைஞ்சி எழுதிடுங்க. சரியா? ஃபஸ்ட்டு குறிக்க சொன்னது ஜீரோ. இந்த இருக்குது பாருங்கள், பெரிய புள்ளியாக வச்சு அப்படி ரவுண்ட் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மைனஸ் ஆறு இங்கே இருக்குது, இந்த இருக்குது, இங்கே ஒரு புள்ளி. ஐந்து, வெறும் ஐந்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே மிகை முழுக்கல்ல தான் வரும் இந்த ஐந்து. சரியா? மைனஸ் எட்டு இங்கே இருக்குது, மைனஸ் எட்டு இங்கே இருக்குது. வாய் வழியாக சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? மைனஸ் எட்டு. சரியா? இப்போ அந்த எண்ணெல்லாம் குறிச்சாச்சு. அடுத்து மூணாவது கணக்கு பார்க்கலாம். மூணாவது ஆப்ஷன், எல்லா இயல் எண்களும் முழுக்களாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா இயல் எண்களும் முழுக்களாகுமா? சரியா? ஆம்னு எழுதணும். ஆம், எல்லா இயல் எண்களும் முழு எண்களாகும். முழுக்கள்னா என்ன? முழு எண்கள். ஏற்கனவே நான் எடுத்துக்காட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முழுக்கள்னா என்ன? முழு எண்கள். எல்லாம் கலந்தது தான். இந்த மைனஸ் உள்ள எண்கள், குறை முழுக்கள், மிகை முழுக்கள் எல்லாம் சேர்ந்தது தான் என்னது? முழுக்கள் அல்ல முழு எண்கள்னு சொல்லலாம். அப்போ இந்த எண்களில் தானே அது வருது. அப்போனா நம்ம என்ன எழுதணும்? ஆம், எல்லா இயல் எண்களும் முழுக்களாகும்னு எழுதணும். ஓகேவா? ஆம், எல்லா இயல் எண்களும் முழுக்களாகும்னு எழுதிருங்க. நெக்ஸ்ட், முழுக்களின் எந்த பகுதி முழு எண்கள் அல்ல? முழுக்களின் எந்த பகுதி முழு எண்கள் அல்ல? இப்போ இந்த நெகட்டிவ்ல இருக்குல்ல, மைனஸில் இருக்குல்ல, அந்த குறை முழுக்கள் வந்து முழு எண்கள் கிடையாது. குறை முழுக்கள் வந்து என்னது? முழு எண்கள் கிடையாது. அதை எடுத்து நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும்? ஜீரோ கமா ஒன்று. இது வந்து நாலாவது கணக்குக்குள்ள ஆப்ஷனுக்கான விடை. ஓகே, என்ன எழுதுறீங்க? ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு முழு எண்கள் ஆகும். ஆனால் குறை முழுக்கள் முழு எண்கள் அல்ல. குறை முழுக்கள் முழு எண்கள் அல்ல அப்படிங்கிறத எழுதிருங்க. ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கு, எண்கோட்டில் மைனஸ் நாலை அடைய மூணின் இடதுபுறம் எத்தனை அலகுகள் நகர வேண்டும்?
மைனஸ் நாலை அடைய ஃபஸ்ட்டு எண் கோடு வரைவோம். ஓகே, நான் இப்போ வந்து என்ன தேவையான எண்ணம் அதை மட்டும் எழுதியிருக்கேன். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு. சரியா? ஏன்னா அவங்க மூணு இடம் மூணின் இடதுபுறம், மூணின் இடதுபுறம் இந்த சைடு மூணின் இடதுபுறம்னா இந்த பக்கம். அதுலேருந்து மைனஸ் நாலு அடையிறதுக்கு வந்து எத்தனை அலகுகள் நகர வேண்டும்னு கேட்டிருக்காங்க. கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மைனஸ் நாலு வந்து அப்போ எத்தனை அலகுகள் வந்து நகர வேண்டியதாக இருக்குது? ஏழு அலகுகள் நகர வேண்டியதாக இருக்குது. எத்தனை அலகுகள்? ஏழு அலகுகள். எந்த சைடு? இடதுபுறமாக ஏழு அலகுகள் வந்து நகருது. ஓகேவா? நான் தேவையான எண்களை மட்டும் எழுதிட்டேன். நீங்கள் இங்கே மைனஸ் அஞ்சு மைனஸ் எட்டு வரைக்கும் எழுதிக்கலாம். இங்கே ஒரு நாலு அஞ்சு ஆறுன்னு அது வரைக்கும் கூட எழுதிக்கலாம். ஓகே, அடுத்த இவற்றை முயல்கையும் பார்ப்போம். ஓகே, முப்பத்தி நாலில் உள்ள இவற்றை முயல்க. பின்வரும் எண்களுக்கு எதிரெண் காண்க. எதிரெண் காண்கன்னா இங்கே எதுவுமே முன்னாடி குறியீடு இல்லைன்னா அது என்ன சொல்லுவோம்? ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். ப்ளஸ் ஐம்பத்தஞ்சுனா என்ன வரும்? மைனஸ் ஐம்பத்தி ஐந்து. மைனஸ் முந்நூறு ப்ளஸ் முந்நூறுன்னு எழுதலாம், வெறும் முந்நூறும் நம்ம எழுதலாம். ஓகேவா? இப்போ இதில் மைனஸ் ஐயாயிரத்தி எண்பது ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஜீரோவுக்கு எதிரெண் எதுவும் கிடையாது, ஜீரோ தான். ஓகேவா? அடுத்த செகண்ட் ஆப்ஷன், பின்வரும் சூழல்களை முழுக்களாக குறிப்பிடுக. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ரூபாய் ரெண்டாயிரம் நட்டம்னு கொடுத்துருக்காங்க. நட்டம்னா என்ன? நட்டம்னா வந்து குறை முழுக்கல்ல வரும். அப்போ மைனஸ். நட்டம்னா என்ன? குறை முழுக்கள். அப்போ மைனஸ் மைனஸ் ரெண்டாயிரம்னு எழுதலாம். சரியா? ஓகே, அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். கிபி போ ஆ பி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது எப்படி எழுதலாம்? பொது ஆண்டுக்கு முன்னுன்னா மைனஸில் எழுதணும். முன்னுன்னா என்ன? மைனஸ். இந்த முன் முன்பகுதியில் இருக்கிற எண்ணுகள் இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இந்த எண்கள் முன்னுன்னா மைனஸ், பின்னுன்னா ப்ளஸ் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள். மீன்கள் கடல் மட்டத்திலிருந்து அறுபது மீட்டர் கீழே காணப்படுகிறது. கீழேங்கிறது என்ன? குறை முழுக்கள். அப்போ நம்ம என்ன எழுதலாம்? மைனஸ் அறுபது மீட்டர், மைனஸ் அறுபது மீட்டர். சரியா? அடுத்தது ஃபோர்த் ஆப்ஷன், ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். அப்போ மைனஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். பதிமூணு புள்ளிகள் லாபம் அடைதல். லாபம்னா என்ன? ப்ளஸ். நட்டம்னா என்ன? மைனஸ். இப்போ பதிமூணு ப்ளஸ் பதிமூணுன்னு எடுத்து எழுதுங்க. ஒரு விசைப்பீரி ஜெட்டு, விசைப்பீரினா என்ன? ஜெட், ஜெட்டு விமானம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் இருப்பது. உயரம்னா என்ன? ப்ளஸ் தான். உயரம்னா ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ் போட்டுருங்க. ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர்.
நெக்ஸ்ட்டு தேர்ட் ஆப்ஷன் பாருங்க. ஒரு கட்டிடத்தில் தரைத்தளத்திற்கு கீழே ரெண்டு தளங்கள் உள்ளதாக கொள்வோம். தரைத்தளத்திற்கு கீழே ரெண்டு தளங்கள் உள்ளதாக கொள்வோம்னு சொல்லியிருக்காங்க. தரைத்தளத்தை ஜீரோ என கொண்டால், தரைத்தளத்தை என்ன சொல்கிறாங்க? ஜீரோன்னு சொல்கிறாங்க. இங்கே ஒன்று டூ இருக்கும். மேலே போனால் one two plus one two. ஆமாம். அதற்கு கீழே உள்ள தளங்களை நாம் எவ்வாறு குறிக்கலாம்? ஏன்னா தரைத்தளத்துக்கு கீழே தான் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் ஒன்று. ரெண்டு தளங்கள் இருக்குது. ஒரு தளம் மைனஸ் ஒன்று, இன்னொரு தளம் மைனஸ் ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டு. அந்த தளத்தை எப்படி குறிப்பாங்க? ஒரு தளம் மைனஸ் ஒன்றுன்னு ஒரு தளம் மைனஸ் ரெண்டுன்னு குறிப்பாங்க. ஏன்னா கீழே தானே இருக்குது. தரைத்தளம் அவங்களே ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு கீழேங்கிறப்ப மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு தான் வரும். ஓகே. பக்கம் எண் முப்பத்தி ஏழில் உள்ள இவற்றை முயல்க. மைனஸ் பதினைந்து இந்த சைடு கிரேட்டர் தென், இது பெருசு இது சின்னதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மைனஸ் இருபத்தி ஆறு என்பது சரியா ஏன்னு கேட்குறாங்க. இப்போ மைனஸ் இருபத்தி ஆறுங்கிறது பெருசுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது தவறு. மைனஸில் எப்போவுமே என்ன பண்ணணும்? சின்னது தான் பெரிய நம்பர், பெரிய நம்பர் தான் சின்ன நம்பர். ஆனால் இங்கே மாறி கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ தவறுன்னு எழுதுங்க. தவறுன்னு எழுதிட்டு ஒரு எண்ணின் இடதுபுறம் செல்ல செல்ல எண்கள் சிறியதாகி கொண்டே இருக்கும்னு ரீசன் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னு கேட்டிருக்காங்கல்ல, அது எப்படி சிறியதாகும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஒரு எண் கோடு வரைஞ்சி காட்டுறேன். அவங்க கொடுத்துருக்க எண்ணை மட்டும் நான் எழுதுறேன். மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு அன்சோவான் போட்டுட்டு மைனஸ் பதினஞ்சு எழுதுவோம். அன்சோவான் போட்டுட்டு இங்கே மைனஸ் இருபத்தி ஆறு. இப்போ நான் என்ன சொன்னேன்? பெரிய எண்ணாக இருக்கிறது சின்ன எண்ணுன்னு சொன்னேன். சின்ன எண்ணாக இருக்கிறது பெரிய எண். அப்போ இடதுபுறம், இந்த இடதுபுறம் ஒரு எண்ணின் இடதுபுறம் செல்ல செல்ல எண் என்னவாகுது? சிறிய எண்ணாக மாறுது. அதுதான் காரணம்னு இங்கே எழுதிருங்க. சரியா? அடுத்த ஆப்ஷன் பாருங்க. எது சிறியது? மைனஸ் மூணு அல்லது மைனஸ் ஐந்து. மைனஸ் மூணு அல்லது மைனஸ் ஐந்து. இதில் வந்து எது சிறியது, எது பெரிய எண்ணோ அதுதான் வந்து சிறியதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ மைனஸ் மூணு மைனஸ் ஐந்து. எது பெரிய எண்ணோ அது சின்னது, எது சின்ன எண்ணோ அது பெரிய எண். காரணம் வந்து ஏன்னு கேட்டாங்கன்னா இந்த ரீசன், இந்த ஒரு எண் இருக்குல்ல அதுலேருந்து அது உள்ள உள்ளதை நீங்கள் எழுதிக்கோங்க. எது பெரியது? அடுத்தது ஏழு அல்லது மைனஸ் நாலு. எப்போவுமே மிக எண்ணாக இருக்கிறது தான் வந்து மைனஸை விட பெரிய எண். அதனால் நம்ம எப்பவும் போல் ஏழு தான் பெரிய எண், மைனஸ் நாலுங்கிறது சின்ன எண். இந்த ஏழு பெரியதுன்னு நம்ம எழுதணும்னா அதுக்கு வந்து காரணம் எழுதணுமா? என்ன காரணம் எழுதுறோன்னா எண் கோட்டில் வேணா இந்த இடத்துல என்ன எழுதிக்கிறீங்கன்னா எண் கோட்டில்னு எழுதிக்கோங்க. தவறுன்னு எழுதிட்டு இந்த இடத்துல எண் கோட்டில்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. எண் கோட்டில் ஒரு எண்ணின், சரியா? எண் கோட்டில் தான் நம்ம குறிக்கிறோம். அந்த எண் கோட்டில் பாருங்களேன், வந்து ஒன்று வரும், இங்கே வந்து ஏழு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு. அப்போ எந்த பக்கம் செல்லுது? வலதுபுறம். ஒரு எண் கோட்டின் வலதுபுறம் செல்ல செல்ல எண்கள் பெரிதாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு எழுதிருங்க. ஓகேவா?
ஓகே, எண்கோட்டில் ஒரு எண்ணின் வலதுபுறம் செல்ல செல்ல எண்கள் பெரிதாகி கொண்டே இருக்கும்னு அதுக்கு வந்து ஏங்கிறதுக்கு வந்து இதை எழுதிருங்க. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன், மிகப்பெரிய குறைமுழு எது? மிகப்பெரிய குறைமுழுனா அப்போ அந்த எண்கோடு போடுவோமா? எண்கோடு போடுறப்ப இங்கே வந்து ஜீரோ, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டுன்னு போகும். அப்போ குறைமுழு எது சின்ன எண்ணோ அதுதான் என்னது பெரிய நம்பர்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ மிகப்பெரிய குறைமுழு எது? மைனஸ் ஒன்று. சரியா? மிகச்சிறிய மிகைமுழு எது? இந்த பக்கம் வலதுபுறம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போயிட்டே இருக்கும். அப்போ மிகச்சிறிய மிகைமுழு எது? ப்ளஸ் ஒன்று தான் மிகச்சிறிய மிகைமுழு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.